நான் எழுதுவேன். எத்தனை கவிதைகள் தினமும் பிறக்கிறது. அதற்காக நான் எழுதாமலா இருக்க முடியும்? காதல் முதல் கவலை வரை கொட்டி தீர்க்க வரிகள் உண்டு. தமிழ் மொழியில் சொல்லாத காதலா? தத்துவம் பேசாத இதிகாசங்களா? படைப்புகள் எத்தனை கோடி படைக்கப்படுமோ இன்னும் எத்தனை கோடி? மனிதர்களின் எண்ணிக்கை போல பிறந்து கொண்டே இருக்கிறது. சரித்திரம் படைத்த தலைவர்கள் போல சில கவிதைகள் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. புதுமை பிறந்து கொண்டுதான் இருக்கும். பழமை குணம் என்றும் மாறாமல் தலைமுறைகள் பல கடந்தாலும் ரசிக்கும் தன்மை என்றும் மாறாது. அடிசீர்கண்ட கவிதைகள் எல்லாம் மூவரி ஹைக்கு கவிதையானது. 3000 பாடல்கள் கொண்டதெல்லாம் 30 அடிக்குள் அடங்கிவிட்டது. தோன்றல்கள் வந்து கொண்டுதானே இருக்கும். என் மனத்தோன்றல்களும் அதில் சேர்ந்து இணைந்து கொண்டுதான் இருக்கும். முடியாத தமிழுக்கு நானும் ஒரு காற்புள்ளியாக இருப்பேன். வரலாற்றில் என் பெயர் இல்லாமல் போனாலும் படைத்தவர்களின் பட்டியலில் கடைசியில் என் பெயர் இருந்தால் போதும். என் கவிதைகள் கவிஞன் என்று பெயர் சூட்டட்டும். எனக்கு அது போதும். எனக்கு அது போதும். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.